ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாருமே ஒரு தடவையாச்சும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் மனசுல வந்து இருக்கிற டவுட், இந்த ultrasound scan பண்ணும்போது ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, சிடி எக்ஸ்ரே மாதிரி இதுல radiation ஹசார்ட் இருக்கா அப்படின்ற டவுட் இருக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். இந்த மெஷின், இந்த அல்ட்ராசவுண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ட்டு. அல்ட்ராசவுண்டோட ஹீரோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோப்ஸ் தான் ஹீரோ. இந்த ப்ரோப்ஸ்ல இங்க கிறிஸ்டல்ஸ் இருக்கும். அது பேர் பீசோ எலக்ட்ரிக் கிறிஸ்டல்ஸ். அது சவுண்ட் வேவ்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம ஜெல் யூஸ் பண்ணி ஏரை டிஸ்பிளேஸ் பண்ணி நம்ம இந்த ஆர்கன்ல வைக்கும் போது இந்த சவுண்ட் வேவ்ஸ் நம்ம பாடிக்குள்ள போகும். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல தெரியுதா? ஒரு இமேஜ் தெரியுது. ஸோ இது உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் இந்த சவுண்ட் வேவ்ஸ ஒரு ஒரு ஸ்பீட்ல மேல ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதை இந்த ப்ரோப் மறுபடியும் கேட்ச் பண்ணி இமேஜா கன்வெர்ட் பண்ணி நமக்கு இங்க ஸ்கிரீன்ல தெரியுது. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இப்படிதான் இந்த அல்ட்ராசவுண்ட் மிஷின் ஒர்க் பண்ணுது. இதுல எந்த விதமான radiation எதுவுமே கிடையாது. வெறும் சவுண்ட் வேவ்ஸ், இந்த ப்ரோப் ப்ரொடியூஸ் பண்ற சவுண்ட் வேவ்ஸ் இமேஜா கன்வெர்ட் ஆகுது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா என்னுடைய தைராய்டு தெரியுது. சவுண்ட் வேவ்ஸ் உள்ள பெனிட்ரேட் பண்ணி என்னுடைய தைராய்டுக்கு ரீச் பண்ணி தைராய்டு திரும்பியும் இத இந்த ப்ரோபுக்கு எக்கோவா கன்வெர்ட் பண்ணி அனுப்புது. அதை கேட்ச் பண்ணி இது இமேஜா இந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல தெரியுது. So this is how ultrasound machine works. Thank you.